பொதுவாகவே நாடுகளில் நடக்கிற போர் பார்த்தோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் நடக்கும். அவர் இவர் அடிச்சிருப்பாரு, இல்லை இந்த நாடு அவங்கள அடிச்சிருப்பாங்க. ஒருத்தனோட சண்டை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாட்டோட சண்டையாவே மாறி இருந்திருக்கும். இந்த மாதிரியான போரை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்மளோட சேனல்லையும் அப்லோட் பண்ணி இருந்திருக்கோம். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரத்துக்காக ஒரு போர் நடந்துச்சுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? என்னது, ஒரு மரத்துக்காக நடந்த போரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு இது ஒரு மரமாக தெரியல. ஆனால் இந்த ஒரு மரத்திற்கு நடந்த போர் மட்டும் கொஞ்சம் எஸ்கலேட் ஆகியிருந்தது அப்படின்னா இது வந்து மூணாவது உலக போருக்கு வித்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இது என்ன மரம், என்ன நாட்டில் நடந்துச்சு, அந்த மரத்துக்கு ஏன் அவ்வளவு வேலி, இதை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு தகவலை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போகக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சவுத் கொரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கிட்டத்தட்ட அவங்களோட கொரியன் வார் முடிஞ்சு இருபத்தி மூணு வருடம் கழிச்சு இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னே சொல்லணும். இந்த ஒரு நாட்டோட ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்ன வரைக்குமே இந்த போர் முடிஞ்சு எழுபது பிளஸ் வருடங்கள் ஆகுது. எழுபது பிளஸ் வருடங்கள் ஆனாலும் கூட இந்த நாட்டில் பீஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணவே இல்லை. இந்த ஒரு விஷயத்த டிப்ளமேட்டிக்கா இன்றளவுமே பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் முடியல. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, வெளியில தான் அணைஞ்சிருக்க மாதிரி இருக்கும், உள்ள எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கு. மேல அளவுல இந்த போர் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச மாதிரி தெரியல, பட்டா உள்ள பார்த்தோம் அப்படின்னா அது புகஞ்சிக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு ப்ராப்ளம் அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா இங்க டி மிலிட்டரி ஜோன் உருவாக்கப்படுது, ஜாயிண்ட் செக்யூரிட்டி குரூப் உருவாக்கப்படுது. இந்த ஒரு ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஏரியாவால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ப்ராப்ளமே உருவாகிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்த ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இங்க இருந்து நார்த் கொரியாவோட பார்டரை கண்காணிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்க்கு ஒரே ஒரு ப்ராப்ளமா இருந்தது பார்த்தோம் அப்படின்னா அவங்க வழியில இருக்கக்கூடிய ஒரு மரம். மரத்தால பார்த்தோம் அப்படின்னா விசிபிலிட்டி இவங்களுக்கு ஓரளவுக்கு கட் ஆகுது. அங்கிட்டு யார் எது வராங்கன்னு தெரியாம இருந்திருக்கு. விசிபிலிட்டி ப்ராப்ளத்தினால நாளை பிள்ளை யார் ஊடுருவி உள்ள வந்துடக்கூடாதுன்ற மாதிரி கன்சர்ன் இவங்களுக்கும் இருக்கு. இந்த மரம் தான் நம்ம பிரச்சனை, இந்த மரத்தை வெட்டி போட்டோம்னா விசிபிலிட்டி நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அந்த இடத்துல தான் ஒரு சிக்கலே இருக்கு. மரத்தை நினைச்சோம் அப்படின்னா அது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல வெட்டி எரிஞ்சிடலாம். அந்த ஒரு மரம் பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியாவோட ஜோன்ல இருந்திருக்கு. சரி, மரத்தை தானே வெட்ட போறோம், இதனால என்ன ஆக போகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் எல்லாம் கோடாலி எடுத்து இந்த மரத்தை வெட்ட போறாங்க. மரத்தை வெட்டுறதை பார்த்தோன்னே அங்கிருந்து அங்கிருந்து ஓடி வந்த நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்க இந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் என்ன பண்றாங்க, நாங்க அப்படிதான் வெட்டுவோம்னு உடனே அவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை ஏற்படுது. இந்த சண்டையில பார்த்தோம் அப்படின்னா North Korean soldiers U S soldiers இருந்த கோடாலியை வாங்கி யூஎஸ் சோல்ஜர்ஸை வெட்டி கொண்டுறாங்க. ஒரு கொலை பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ் ட்ரிகர் பண்ணுது. உடனே யூஎஸ் பார்த்தோம் அப்படின்னா தாங்கிட்ட இருக்கக்கூடிய air force, military, naval force எல்லாத்தையும் கொண்டு வராங்க. கொண்டு வந்து இந்த ஒரு இந்த ஒரு கொரிய தீபகற்பத்தை சுத்தி நிறுத்துறாங்க. இதை பார்த்தோம்னா ஃபைட்டர் ஜெட்ஸ், ஹெலிகாப்டர்ஸ், கப்பல், போர் வீரர்கள்னு இந்த ஒரு மரத்தை சுத்தி ஒரு கூட்டமே நிக்குது. அதற்கப்புறம் இந்த ப்ராப்ளம் என்ன ஆச்சு, எப்படி இது முடிக்கப்பட்டுச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை பத்தியான ஃபுல் வீடியோ நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்கை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க.